இத்தகைய அன்பர்களுக்கு எங்களுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே இரண்டு மூன்று விஷயங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை முதல்ல நம்முடைய இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க அந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி மக்கள் மன்றத்தில் இருக்கு அந்த கடிதத்தோடு கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதற்கான ஆதாரங்களையும் அழைச்சிருக்கிறாங்க நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறையில் நடந்திருப்பதாக ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் அளித்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் அறுபத்தி ஆறு இடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியினுடைய கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கேஎன் என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்துல வேறு வேறு பகுதியில நடத்தப்பட்ட ரைடுல கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆபீசர் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டிங் எழுதுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க அதுல எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக கடைசி அந்த பேர் நேரடியான ப்ரூஃப் வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்அப்பில் எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க பணம் யாருகிட்ட கொடுத்தாங்க அபிஷியலாக அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்றக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கே என் சகோதரர் அவரு கையில் கே என் ரவிச்சந்திரன் அவருடைய கையில் வாட்ஸ்அப்பில் அந்த முழு லிஸ்ட் இருக்கு பிரிலிமினரி பரீட்சையில் பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்டில் பேரை சேர்த்துறார் இது போன்ற பல ஆதாரங்களில் இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரித்து செக்ஷன் அறுபத்தி ஆறு பி எம் எல்ஏ அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அளித்து இதுவரை ஒரு பேச்சு மூச்சு இல்ல இதுல ரெண்டு லட்சம் பேர் எழுதியிருக்கிறாங்க செலக்ட் ஆனவங்க ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு அப்ப என்னங்க அர்த்தம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பேர் செலக்ட் ஆகல இன்னைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் குடும்பங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீடியா நண்பர்களை தமிழக அரச நியாயமான முறையில் தேர்ந்தெடுக்காம இருபத்தி அஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரை பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட் மூலமாக மணி லாண்டரிங் பண்ணிருக்கிறாங்க இத்தனை கொடுத்தது வேறு மாநிலமா இருந்தா இன்னால அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணிருக்கணும் இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு சொல்லிங்க கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறாங்க அதன் பிறகு கே ரவிச்சந்திரன் கே மணிவண்ணன் கே என் நேருவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர் ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போன் டிரான்ஸ்கிரிப்ட் அவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க ஒரு புரோக்கர் கேஎன் ரவிச்சந்திரன் அவங்க பேசின ரெக்கார்டட் கால் இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி எதுவுமே பேசாம கேஎன் என் பதில் சொல்றாங்க இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இதுல உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும் என்ன எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இடி களத்துக்கு வர முடியும் இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம இடி தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்க முடியாது அதன் அடிப்படையில் தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தி அடிப்படையில் ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா மணி லாண்டரிங் நடந்திருக்கு இது எதுவுமே இல்லாம காலையில முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் போடுறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை இது ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கோம் நம்ம பிஜேபி தமிழ்நாடு என்னுடைய சமூக வலைதளம் நம்முடைய நைனாரண்ண எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம் அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரிலிருந்து இங்கே பணிபுரிய கூறியவங்களை மிக மோசமா பேசினாங்க டிஆர்பி ராஜா திரு பொன்முடி திரு ஆ ராசா இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்புறாக்கு வாய் டாய்லெட் கட்டுறவங்க இதை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்தினாங்கிறார் அதனால இன்னைக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்க கூடிய தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல் இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை இருக்கு சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் சமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும் மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும் ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் எதுக்கு பை பேசி சுத்துறாரு இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல் அட்டன் பண்ணு இது முதல் ஊழல் இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்கள் இருந்து வாங்கக்கூடிய பேடி நெல் அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்ரூட்மெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட் அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம் இந்த லாரியில கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும் எனக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிலிருந்து இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க என்ன பேசுறாங்க நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே நாற்பத்தி எட்டு நாள் சில இடத்துல ஆயிருக்கு ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கொண்டு வரணும் அதிலும் ஊழல் செய்து அதுல நூத்தி அறுபது கோடி ரூபாய் அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்தில் நம்ம போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்பு இயக்கமும் பேசி இருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிக்கை சம்பந்தமாக விழாவரியாக அதில் பாதிக்கப்பட்ட லாரி ஓனர் ட்ரக் டிரைவர் அவங்க கிட்ட பேசி விழாவரியாக அதை பத்திரிகையிலையும் பரிசுரம் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க நூத்தி அறுபது கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவர்களுடைய துறை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் திரு கே என் நேரு அவர்களுடைய துறை இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க மூன்றாவது ஒரு விஷயம் என்று சொன்னோம் நம்முடைய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி சிஇஓ அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கிறாங்க இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டி எட்டு முறை இந்திய அளவில் தமிழ்நாட்டுல கடைசி அப்போ நடத்தப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்தி இருக்கோம் தமிழ்நாட்டிலையும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தி இருக்கோம் தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து யார் ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும் இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடித்தப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீனா நடத்திருக்காங்க இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார ஏன்னா மாநில அரசு தான் ஆபிசர்ஸ் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபிசர் பி எல்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலெக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு அசிஸ்டன்ட் எலெக்ட்ரோல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபிசர் ஏஇஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசுடைய கடமை ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை ஃபிளாப் ஆக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள் எங்களுடைய இது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பிஎல்ஓவா இருக்கட்டும் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கட்டும் நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை சொல்றோம் இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள் ஆனால் இதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம் அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்புவதில் முழு கவனத்தில் உங்களிடம் சொல்லணும் அதுக்கப்புறம் காளிபாளையத்தில் திருப்பூர் மாநகராட்சி அங்க இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் கொண்டு வந்து சின்ன காளிபாளையத்தில் கொட்டுறாங்க திருப்பூர் மக்கள் நல்லா இருக்கணும் இது தேவையில்லாம பாத்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் கோயம்புத்தூருக்கு சண்டை உண்டாக்குறாங்க இதே மாதிரி வெள்ளலூர் ஒரு காலத்தில் அவ்வளவு பறவைகள் வந்திருக்கக்கூடிய சரணாலயமா இருந்த வெள்ளலூர்ல ஆயிரக்கணக்கான டன் குப்பைகளை கொட்டி வெலலுரு பகுதி மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் மனித சங்கலி போராட்டம் நடத்தி இன்னைக்கு அந்த பக்கமே போக முடியாத அளவுக்கு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதே வேலையை சின்ன காலிபாளையத்துல பண்றாங்க இடுவாய் ஊராட்சியில இதற்கு முன்பு கிராம சபை கூட்டத்துல குப்பையை கொண்டு வராதிங்கன்னு சொன்ன பிறகு கூட இன்னைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் உடனடியாக திருப்பூர் மாநகராட்சி இதை கைவிட வேண்டும் என்று கேட்கின்றோம் இதை தாண்டி நீங்க குப்பையை கொண்டு வந்த முதல் லாரியை தடுப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் நாங்கள் எல்லோருமே முதல் லாரியை தடுக்கிறதுக்கு அங்கே போகத்தான் போறோம் அதனால திருப்பூருக்குள்ள பணம் கொடுத்து எப்படியாச்சும் அந்த குட்டையை குப்பையை இன்சுலேட் பண்ண பாருங்க திருப்பூர் மக்களும் நிம்மதியா இருக்கணும் அவ்வளவு வருமானம் வரி கட்டக்கூடிய ஒரு மாவட்டம் ஒரு பகுதி அந்த குப்பையை கொண்டு வந்து இன்னொரு பகுதியில் கொட்டி தேவையில்லாத பிரச்சனை உருவாக்காதீங்க அதே இடத்துல மத்திய அரசனுடைய மூங்கில் பூங்கா இருக்கு வனமரபியல் வனப்பெருக்கு மத்திய அரசினுடைய நிறுவனம் மூங்கில் பூங்காவை சின்ன காளிப்பாளையத்தில் உருவாக்கி இருக்கிறாங்க அங்கே ஆக்சிஜன் கொடுக்கணுங்கிறக்காக இந்த குப்பையை அந்த மூங்கில் பூங்காக்கு ஆப்போசிட்லேயே வந்து கொட்டுறாங்க அதனால் இதையும் கடுமையாக கண்டிக்கின்றோம் இதையும் உடனடியாக மாநில அரசு தலையிட்டு கவனம் கொடுத்து அந்த குப்பையை கொண்டு வந்து சின்ன காளி கொட்டுகின்ற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும்